ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா வாழ்க்கை, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு உருப்படியாக நம்ம வந்து டைலரிங் கற்றுக்கிட்டோம். ஆனால் வந்து நமக்கு அது பயன்படாமல் இருக்கே, அது வந்து எதனால் காரணம், நம்ம ஏன் வந்து டைலரிங் கற்றுக்கிட்டோம், அதில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கிறது எனக்கு வந்து கேட்குது. ஸோ இது வந்து டைலரிங்ஸான ஒரு வீடியோ மட்டும்தான், சரிங்களா? நிறைய பிஸ்னஸ் பண்ணி நிறைய தோல்விகள் அடைஞ்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு தோல்வியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இது வந்து டைலரிங்க்கான ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக தான் இது இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச என்னோடய அனுபவத்தில் அது வந்து மொத்தமாக சொல்லாமல் அது வந்து ஒரு ஸ்டோரியை நான் வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? முதல்ல ஒரு பையனும் ஒரு பொண்ணும், நீங்கள் யார் வேணாலும் நினச்சிக்கோங்க, நான் வந்து ஒரு பொண்ணாக தான் நான் வந்து கன்வெர்ட் பண்ணுறேன். ஒரு பொண்ணு வந்து டைலரிங் கிளாஸுக்கு போய் அவங்கக்கிட்ட நல்லபடியாக டைலரிங் கற்றுக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, டெய்லர்ஸ்னால நம்ம வந்து கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே கேட்டுட்டு நம்ம வந்து டைலரிங் வந்து கற்றுக்கிட்டு இருந்திருப்போம், சரிங்களா? பழகி பார்த்துட்டு அதை ஒரு பிஸ்னஸாக நம்ம வந்து கொண்டு வந்திருப்போம். நிறைய பேர் அந்த மாதிரி தான் டைலரிங்கில் வந்து கற்றுக்குறாங்க. ஸோ அதில் வர நுணுக்கங்கள் எல்லாமே எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து டைலரிங் கற்றுக்கிறவங்க நிறைய பேர் உண்டு. இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து ஒரு டெய்லரிங் கற்றுக்கலாம், அந்த ஸ்டேஜ்க்கு வந்து போகலாம், நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து கன்வெர்ட் பண்ணலாம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா போயிட்டு ஒரு நல்லபடியாக நல்ல ஒரு ஃபேமஸான டெய்லர்கிட்ட டைலரிங் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டெய்லர்கிட்ட போய் டைலரிங் வந்து கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அது ஃபுல்லாகவும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட என்னென்ன விஷயங்கள் வரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய விஷயங்கள் வந்து அந்த டெய்லரும் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கற்றுக் கொடுத்துட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, சரி நம்ம வந்து ஒரு இப்போ வந்து நல்லபடியாக ஒரு டெய்லராக ஆகிட்டோம், நம்ம இனி வந்து டைலரிங் கடை வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்ச அந்த பொண்ணு முதல்ல வந்து வீட்டில் ஸ்டார்ட் பண்ணாமல் நேரடியாக எடுத்து போய் கடையில் வந்து வச்சுட்டா. என்னத்தை, மிஷினு, சரிங்களா? மிஷினை எடுத்த உடனே கடையில் வச்சுட்டு ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டா. ஆரம்பித்த உடனே நிறைய மக்கள் வருவாங்க, வந்து வந்து துணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கும்போது அந்த பொண்ணால் வந்து அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு வந்து துணிகள் வந்து வருது. அந்த பொண்ணுக்கு என்ன, நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம், அதை மக்கப் பண்ணி அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், இந்த ஒரு எண்ணத்தில் தான் அந்த பொண்ணு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய மக்கள் வந்து கொடுக்குற அளவுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, சரிங்களா? இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வர வர அந்த பொண்ணுக்கு டைலரிங் மேலே இன்ட்ரெஸ்டட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. என்னடா நம்ம வந்து அந்த அதுவும் ஃபேமஸ் டெய்லர்கிட்ட நம்ம போய் டெய்லரிங் கற்றுக்கிட்டோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கற்றுக்கிட்டோம், ஆனால் வந்து நமக்கு இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் வருதே, நாம் வந்து கற்றுக்கும் போது அவங்களுக்கு வந்து இவ்வளோ தப்பு வந்து வரலையே, இவ்வளோ தவறுகள் வந்து அவங்க வந்து செய்யலையே, கரெக்டான மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க, நமக்கு மட்டும் ஏன் வரலை அப்படின்னு வந்து அந்த பொண்ணு யோசிக்காமல் சட சடன்னு அந்த இல்லைம்மா இது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தா. யாருக்கு? கஸ்டமர்ஸ்க்கு. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து பதில் சொல்ல ஆரம்பித்ததும் நிறைய கஸ்டமர் வந்து விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து அதை சரி பண்ணி கொடுக்கல, நான் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட போகிறதுக்கு பதிலாக எதுக்கு சும்மா இவங்கக்கிட்ட ஸ்டிச் பண்ணிக்கிட்டு நமக்கு என்ன காசு சும்மா வருது அப்படின்னு நிறைய மக்கள் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணும் வரவங்க வரட்டும், எனக்கு வந்து இன்னும் நிறைய பேர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு திமிரோட அந்த பொண்ணு வந்து டெய்லரிங் அப்படியே தொடங்கினா. அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தா. கண்டினியூ பண்ணிட்டு இருக்கும்போதே நிறைய மக்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு? டெய்லரிங்கில் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு என்ன காசு சும்மா வருது, இவங்கக்கிட்ட போய் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து நல்லா ஒரு டெய்லர்கிட்டயே போய் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கான்செப்ட் வந்துடுச்சு. இருக்கிற கஸ்டமரை வச்சு அந்த பொண்ணும் வந்து நல்லபடியாக ஸ்டிச்சிங் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருந்தா. ஆனால் நிறைய மக்கள் குறைய குறைய புது புதுசான ஒரு கஸ்டமர்ஸும் வந்தாங்க. புதுசாக வர வர வந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. இது எதுக்கு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து அந்த தப்பை வந்து உணர்ந்துக்கல. அந்த தப்பை உணராமல் அது என்ன தப்பு அது சரி செய்யாமல் ஓரளவுக்கு அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டே இருந்தா. இதே மாதிரி போனதும் அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு வெக்ஸ் ஆயிடுச்சு. என்னடா நம்ம வந்து எவ்வளோ அழகழகாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணி தரோம், ஆனால் யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, எனக்கு வந்து டெய்லரிங்கில் வந்து எவ்வளோ ஆர்வம் இருக்குது அப்படின்னு எனக்கு தான் தெரியும், நான் அதில் வந்து எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கேன் அப்படின்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நினச்சி, இவங்க இல்லைன்னா என்ன, எனக்கு வர ஒரு கஸ்டமர் போதும் அப்படின்னு நினச்ச அந்த பொண்ணு ஒரே கஸ்டமர் ரெண்டு கஸ்டமர் வந்து வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பித்தா. இந்த மாதிரியே போய்க்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி போனதும் அந்த பொண்ணுக்கு வந்து சேலரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. அது குறைஞ்சதும் என்ன ஆகும், வாடகை வேற கட்டணும். எடுத்த உடனே டெய்லரிங் கடை வச்சுட்டா, வச்ச உடனே வாடகை வந்து கட்டணும். கட்டணும் அப்படின்னா நம்ம கையில் வந்து காசு இருக்கணும். காசு இருக்கணும்னா நம்ம வந்து சம்பாதிக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி எண்ணங்கள் வந்ததும் அந்த பொண்ணு ஒரே ஒரு விஷயம் வந்து நோட் பண்ண ஆரம்பித்தா. நம்ம வந்து டெய்லரிங்கை நம்பினோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கை கொடுக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வர கஸ்டமர் வந்து ரெகுலராக வருவாங்க இல்லையா, அவங்கள மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து சாயந்தரம் வந்து அதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு வேலைக்கு வந்து நம்ம போகலாம். வேலைக்கு போகணும் அப்படின்னா மாத சம்பளமாக வந்துடும், நம்ம வந்து அந்த ஒரு ஐடியா வந்து பண்ணலாம் அப்படின்னு நினச்ச அந்த பொண்ணு வேலைக்கு வந்து கிளம்பிட்டா. வேலைக்கு மாத சம்பளம் ஒருத்தர்கிட்ட வந்து கையேந்தி ஒரு வேலைக்கு வந்து கிளம்பி போயிட்டு வரணும், வீட்டு வேலைகள் பார்க்கணும், எல்லாமே வந்து கமிட்மெண்ட் இருக்கும் இல்லையா? அதெல்லாமே பார்த்துக்கிட்டே அந்த பொண்ணு வந்து ஸ்டிச்சிங்கும் பண்ணிக்கிட்டு இருந்தாள். ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒன்று இல்லைன்னா அதுவும் இல்லாமல் வீட்லேயே வந்து இருந்தாள். வேலைக்கு போகிற இடத்துல நிறைய பேர் நம்பி வந்து துணி கொடுப்பாங்க. ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா அது வந்து சரி செய்யாமல், இல்லை அது அந்த மாதிரி தான், நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ்க்கு வந்து கரெக்டாக கொடுக்கல, ஸோ நீங்கள் வந்து உடம்பு ஏறிட்டீங்க அப்படின்னு ஏதேதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த கஸ்டமரை அவங்கக்கிட்டேருந்து விலகி போகிறதுக்கான ஒரு உதாரணமாக அந்த பொண்ணு தான் இருந்தாள். இதே மாதிரி தான் போச்சு லைஃப் ஃபுல்லாகவும். கடந்த ஒரு 5-6 வருஷமாக இதே மாதிரி போச்சு. இதே மாதிரி போனதும் அந்த பொண்ணுக்கு டைலரிங் மேலே இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு. இன்ட்ரெஸ்ட்டே போனதும் என்ன ஆகும், நம்ம வந்து டைலரிங் வந்து ஒரு பார்ட் டைம், நம்ம வந்து ஒரு வேலையாக போகலாம், நமக்கு வந்து நிறைய கடன்கள் இருக்குது, நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, இது எல்லாத்துக்கும் நடுவில் நான் வந்து ஸ்டிச்சிங் ஒன்றே நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா முடியாது அப்படின்னு டெய்லரிங் கடையும் போடாமல் வீட்லேயே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன் இல்லையா? இதே மாதிரி போச்சு அந்த பொண்ணோட லைஃப். இதே மாதிரி போனதும் ஒரு கடன் அப்படின்னா இன்னொரு, அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், இதே மாதிரி போனதும் ஸ்டிச்சிங் வந்து ஏதோ அவங்க அவளோட வீட்டுக்கு செலவுக்கு மாதம் வருமானம் வந்தாலும் அது வந்து கடன் அடைக்கிறதுக்கும் இல்லை கமிட்மெண்ட் முடிக்கிறதுக்கும் ஒரு சேலரியாக தான் அது வந்து இருந்தது. நம்ம வந்து ரெகுலராக ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து வீடுக்கு ஏதோ ஒரு சம்திங் இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு எல்லாமே வாங்கி போடணும், மளிகை சாமான் இருக்கும், வீட்டு செலவுக்கு மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா அவளுடைய தினசரி வாழ்க்கைக்கான செலவுக்கு வந்து அந்த ஸ்டிச்சிங் அமௌண்ட் வந்து போச்சு. இதே மாதிரி போனதும் அந்த பொண்ணு வந்து லைஃப் ஃபுல்லாக வந்து வெக்ஸ் ஆகிட்டா. நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்டிச்சிங் மேலே ஆர்வமாக இருந்தாலும் அவளுக்கு வந்து கஸ்டமர் வரல அப்படின்ற ஒரே ஒரு குறை மட்டும்தான் அவளோட மனசில் வந்து இருந்துச்சு. இதே மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் நீங்கள் இருந்திருக்கீங்க, இருக்கிறீங்க, இருக்க போகிறீங்க. இது வந்து நான் சொல்ல வர்றது இப்போ வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களோட மனசில் என்ன தோணிருக்கும், அது வந்து கொஞ்சம் யோசித்து உங்களோட நீங்கள் வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள் என்ன தோணிருக்கும் அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டே, சரி நான் வந்து அது கதையை சொல்லட்டுமா? சரி, அந்த பொண்ணு வந்து ஒரு நாள் வந்து சந்தேகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போது நம்ம வந்து நம்ம கற்றுக்கிட்ட ஒரு குருக்கிட்டேயே, நம்ம கற்றுக்கிட்ட டெய்லர் மாஸ்டர்கிட்டயே போய் கேட்கலாம், நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு போய் சந்தித்தான். சந்தித்த உடனே அந்த அண்ணா வந்துட்டு கற்றுக் கொடுத்த குரு வந்து, குருன்னே வச்சுக்கலாமா, குரு வந்துட்டு இல்லை நீ என்னென்ன ஸ்டிச்சிங் பண்ணுற அப்படின்னு சொன்னதும், நீங்கள் என்னென்ன சொல்லிக் கொடுத்தீங்களோ அது எல்லாமே நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன், நீங்கள் சொல்லிக் கொடுத்த அளவுக்கு தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன், உங்களுக்கே தெரியும் நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை வந்து சொன்னான். சரி, இப்போது ஒரு சில கேள்விகளை வந்து கேட்டாங்க. என்ன அப்படின்னா, சரி இந்த மாதிரி நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணேன்னா அது வந்து சொல்ல முடியாது. ஸோ அது வந்து கொஞ்சம் கிளிப்ஸாக சொல்லட்டுமா? இப்போ ஷோல்டர் லூஸ் வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதும் அந்த பொண்ணுக்கு வந்து பதில் வந்து கரெக்டான பதில் கிடையாது. இப்போது இறுக்கமாக இருந்துச்சு, ப்ளவுஸ் வந்து இறுக்கமாக இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டதும் அதுக்கும் கொஞ்சமாக பதில் தான், ஏதோ ஓரளவுக்கு அப்படி சொன்னான். இப்போது கை வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது, இப்போ சொல்லுவோம் இல்லையா, ஆம்கோல் கிட்ட டைட்டாக இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரி சில கொஷின் எல்லாமே கேட்டாங்க. கேட்ட உடனே அந்த பொண்ணுக்கு வந்து இதெல்லாமே நீங்கள் சொல்லிக் கொடுக்கவே இல்லையா ஐயா அப்படின்னு கேட்டா. இது வந்து யாருடைய தப்பு? இப்போ டைலரிங் சொல்லிக் கொடுக்குறது மட்டும்தான் அந்த டைலரிங் சொல்லிக் கொடுக்குற குருவோட வேலை, சரிங்களா? நமக்கு ஏதாவது வந்து சந்தேகம் வந்துச்சு, தோல்விகள் வந்துச்சு அப்படின்னா அந்த தோல்விக்கான அர்த்தம் என்ன, அந்த தோல்விக்கு என்ன நம்ம செஞ்சால் அது வந்து வெற்றிகரமாக மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கல அந்த பொண்ணு, சரிங்களா? இதே மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் நீங்கள் எவ்வளவோ ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ தோல்விகளை வந்து நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க, எவ்வளவோ நீங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நல்லா இல்லை அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து திட்டு வாங்கியிருப்பீங்க, சரிங்களா? இது எல்லாமே உங்களோட அனுபவம் மட்டும்தான். அந்த அனுபவத்தை வந்து நீங்கள் வெற்றியாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கணும். இது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தோல்வி வந்து மறுபடியும் வராது. இந்த ஸ்டோரி வந்து யார் யாருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி சொன்னாலாச்சும் நீங்கள் வந்து உங்களோட தவறுகள் வந்து நீங்கள் திருந்துப்பீங்க. நீங்கள் வந்து இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுற மெத்தடை வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றிட்டு இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறது கரெக்டான மெத்தடில் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை. இப்போ இல்லை எனக்கு வந்து அந்த ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வருது கஸ்டமர்கிட்ட அப்படின்னா அதை வந்து திருத்திக்க நீங்கள் தான் முயற்சிகள் பண்ணணும். அந்த முயற்சிகள் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக நிறைய கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட வருவாங்க. அந்த பொண்ணுக்கு சொன்ன ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, நீ வந்து எவ்வளவோ கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னு யோசிச்ச இல்லையா, எவ்வளவோ கஸ்டமர் விலகி போகிறாங்க அப்படின்னு யோசிச்சியே தவிர அந்த எதனால அவங்க வந்து விலகி போகிறாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீ யோசிக்கவே இல்லைல்ல. அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டதும் அந்த பொண்ணுக்கு வந்து இத்தனை வருஷமாக நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, இத்தனை வருஷம் நம்ம வந்து கஸ்டமரை புரிஞ்சிக்காத ஒரு டைலராக நம்ம இருந்துட்டோமே அப்படின்னு வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக போச்சு. ஸோ இதே மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் நிறைய கஸ்டமர்ஸ் உங்ககிட்டேருந்து விலகி போயிருக்கலாம். அந்த கஸ்டமர் விலகி போகும்போது நீங்கள் வந்து அவங்களே தவறு செஞ்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்களே வந்து ஏதோ நல்லா ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருந்திருந்தாலும் சரி, அதை வந்து திருத்திக்க நீங்கள் வந்து பார்க்கணும். அவங்களே தப்பாக சொன்னாலும் இல்லைங்க நான் வந்து ரெடி பண்ணி தரேன், என்னால் அது முடியும், என்னால் அந்த ஒர்க்கு நான் தானே ஸ்டிச் பண்ணேன், அதை நானே சரி பண்ணுறேன், நீங்கள் வந்து போட்டு எனக்கு வந்து காமிங்க அப்படின்னு சொல்லுங்கள். தாராளமாக சொல்லுங்கள். அது பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு, தவறு இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த தவறை வந்து நீங்கள் சரி பண்ணுங்கள். தவறு இல்லை அப்படின்னா நீங்களே எடுத்து சொல்லுங்கள். இல்லை தவறு இல்லை அப்படின்னு வந்து ஓப்பனாக நீங்கள் வந்து இல்லைங்க இது பாருங்கள் கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் தான் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க பாருங்கள். இல்லை உங்கள் மேலே தான் தவறு அப்படின்னா அந்த தவறை வந்து திருத்திக்க பாருங்கள். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான். ஸோ நான் வந்து நீங்கள் கேட்கலாம், நான் வந்து எவ்வளவோ பார்த்துட்டேன், இந்த பிரச்சனை மட்டும் எனக்கு சரியாகவே இல்லை அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து முடிவு அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்கும், அதுக்கான தீர்வும் கண்டிப்பாக இருக்கும். அந்த தீர்வு இல்லாமல் கடவுள் வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனையை கொடுக்க மாட்டார். இது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பார்த்து பயந்து ஓடாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு லைஃப் சக்ஸஸ் உமனாக சக்ஸஸ் மேனாக நீங்கள் வந்து இருக்கலாம். இப்போ லைஃப்லேயே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு தீர்வு, அதுக்கான ஒரு வழியை வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. சரிங்களா? அந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அதை பற்றி நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு அதையே நம்ம வந்து சிந்திச்சுக்கிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்க்காம அந்த பிரச்சனையே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து எனக்கு இந்த விஷயம் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போச்சும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அடுத்தடுத்தது அப்படின்னு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தோணியிருக்கும். அப்படி தோணியிருக்கு இல்லை நான் வந்து நடுவில் வந்து கேள்வி கேட்டேன் இல்லையா, அதுக்கான பதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சோம்பேறித்தனமாக இல்லை கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கிற ஒரு டெய்லருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எந்த மாதிரியான டெய்லராக இருக்கீங்க? இப்போ நான் வீடியோவில் சொன்ன மாதிரி டெய்லராக இருக்க போகிறீங்களா, இல்லைன்னா தவறுகளை வந்து திருந்திக்க போகிற டெய்லராக இருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you. Tata, bye.